நான் இங்கிருந்து என் பேச்சை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் இறங்கறக்குள்ள புது கட்சியில இருக்கிறவங்க என்ன ரொம்ப ஆபாசமா என்னெல்லாம் பேசக்கூடாதோ அந்த மாதிரி எல்லாம் எங்க பெண்களை பத்தி அவங்க பேசிட்டு தான் இருக்காங்க. நான் உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க சோசியல் மீடியால எங்களை பத்தி பாடி ஷேமிங் பண்றதை விட்டுட்டு உங்களுக்கு தைரியம் இருந்தா நேரா என் வீட்டுக்கு வந்து கேள்வி கேளுங்க. நாங்க திராவிட பெண்கள், எங்களுக்கு பாடி கார்ட்ஸ் எல்லாம் கிடையாது. நாங்க ஆபீஸ்லயே ஒளிஞ்சு சோகமா உட்கார்ந்துட்டு இருக்க மாட்டோம். எங்க அப்பா ஷூட்டிங் போயிட்டார், நானும் எங்க அம்மாவும் தனியா தான் இருக்கோம். என் வீட்டு அட்ரஸ் 13A Brigadambal road, Nungambakkam, Chennai 34. தைரியம் இருந்தா நேர்ல வந்து கேள்வி கேளுங்க. ஏங்க, நாளைக்கு ஒரு மழை வருது, ஒரு வெள்ளம் வருது. நம்ம பிரியா மேமும் உதயண்ணாவும் எந்த அளவுக்கு வேலை செஞ்சாங்க நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு மழையும் வெள்ளமும் வந்தா ஆபீஸ்ல சோகமா உட்காந்துட்டு ஸ்லோ மோஷன்ல பேசுவாங்களா ஒரு தலைவர்? எனக்கு சுத்தமா புரியலைங்க, என்ன அரசியல் இதுன்னு எனக்கு சத்தியமா புரியல. திமுகவை அழிக்கணும்னு பேசிட்டு இருக்காங்கல்ல, பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், தந்தை பெரியார், இந்த மாதிரி தூண்கள் இருக்கும்போது திமுகவை அழிக்க முடியாதுங்க. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இது திராவிட மண், வெற்றி நமக்கே. தந்தை பெரியாருக்கும் வாழும் தந்தை பெரியார் என் தந்தை புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி.